வணக்கம். SJ Mandrigam. இந்த மாந்திரிகத்தை இப்போ செய்து காட்டும் இந்த கலை சண்டாளமை. சண்டாளமை என்ன செய்யும்? சண்டாளமை என்றது வந்து கொடிய விலங்குகளாலையும் கொடிய அதாவது விஷப்பூச்சின்னு சொல்லக்கூடிய மாதிரி விலங்குகளுடைய பித்தப்பை, அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா பிச்சின்னு சொல்லுவாங்க அது, அதுக்கப்புறம் வந்து சில கொடி வகைகள், சில செடி வகைகளால் எடுத்து செய்யப்படுறது. அதில் வந்து முக்கியமானது வந்து கேட்டிங்கனாக்கா பிரம்மத்தண்டு. பிரம்மத்தண்டுக்கு இன்னொரு மறைமுகமான பேர் இருக்குது, குடி ஓட்டி பூண்டு. அந்த பிரம்மத்தண்டினுடைய மையை கொண்டு போய் செய்து கொண்டு போய் நம்ம ஒரு வீட்டுக்குள்ளே தடவி வச்சோம்னா அந்த வீட்டை விட்டு காலி காலி பண்ணிட்டு போயிடுவாங்க குடும்பத்தோடு. அது ஒன்று. அதுக்கப்புறம் கேட்டிங்கனாக்கா முள்ளம்பன்றி, முள்ளம்பன்றியோட பிச்சு, அதனுடைய பிச்சு வேணும். அதேமாதிரி கருப்பு கோழியோட பிச்சு, அதனுடைய கல் கல்லீரல் அதுவும் தேவைப்படும். இதெல்லாம் எடுத்துக்கோங்க. பச்சோந்தி, பச்சோந்தினுடைய பிச்சும் தேவைப்படும். இந்த ப பச்சோந்தியோட பிச்சு, இது எல்லாத்தையும் சேர்த்து சேகரித்து இப்போது நாங்கள் அரைச்சி வச்சுருக்கிற இந்த மை, இந்த மாதிரி வந்து மை மாதிரி தைலம் மாதிரி எல்லாமே சேர்த்து அரைச்சி வச்சுக்கலாம். அரைச்சி வைக்கலாம் தாராளமாக. இது ஒரு மை, இது ஒரு மை. ஒன்பது வகை அஷ்டகர்மன்னு சொல்கிறது எட்டு, எட்டுக்கும் மேற்பட்ட எத்தனையோ மைகளெல்லாம் இருக்குது. அந்த மையெல்லாம் அரைச்சிட்டு அந்த மைக்கு வந்து பலி கொடுத்து அது கொண்டு பூஜை புனஸ்காரமெல்லாம் செய்து எல்லாமே செய்து முடிக்கணும். அது கரெக்டாக அப்படி செய்து முடித்த இந்த மையை என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னாக்கா, இந்த மை செய்யறதுக்கு உண்டான வழி இருக்குது. அஞ்சனக்கல், அஞ்சனக்கல் வாங்கிட்டு வந்து எல்லாமே போட்டு அரைச்சி சனிக்கிழமை சனிக்கிழமை சூரிய கிரகணம் பிடிக்கும் போதோ, அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா சனிக்கிழமை ச சந்திர கிரகணம் பிடிக்கும் போது கூட இதை அரைக்கலாம். இதை அரைச்சோம்னாக்கா மிகப்பெரிய சக்தி வாய்ந்த வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கும். இது வந்து கடை ஒன்று கடை, இன்னொன்று கேட்டிங்கன்னா வீடு. எப்படி எதுக்காக இது செய்யணும்னு கேட்டிங்கன்னாக்கா, கடைக்கு முன்னாடி தொந்தரவு பண்ணுறவங்க, பிரச்சனை பண்ணுறவங்க, உங்களுடைய தொழிலில் வந்து மிகப்பெரிய தடங்களாக இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் வந்து வீட்டாண்டை எதிர் வீட்டில் இருந்துக்கிட்டு நீங்கள் போகும்போது வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாதிரியாக பேசுவாங்க, தொந்தரவு செய்வாங்க. அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா வெளியில் வந்தாக்கா வீண் சண்டைக்கு வருவாங்க, தகராறு செய்வாங்க. இல்லை வீட்டுக்கு வந்து மூளைக்குத்தில் வீடு கட்டுவாங்க. வீடு கட்டிட்டாங்கன்னாக்கா நான் இப்படி தான் செய்வேன்னு சொல்கிற அளவுக்கு பேசுவாங்க. உங்களை என்ன பண்ணிடணும், என்ன பண்ண முடியும்னு சொல்லுவாங்க. இப்படியெல்லாம் சொல்கிறவங்களுக்கு உண்டான அதாவது அந்த கலகம் வைக்கிறவங்க, சகுனி அதான் கோல் மூட்டுறவங்க சொல்லுவாங்க, கலகம் வைக்கிறவங்க சொல்லுவாங்க, வீட்டு வீட்டுக்கு வந்து பிரச்சனை பண்ணுறவங்களா இருப்பாங்க, இல்லை நான் தான் கர்ப்பம் பிடிச்ச மாதிரி வந்து பேசுகிறவங்களா இருப்பாங்க, இல்லை வீணான தகராறு பண்ணுறவங்களா இருப்பாங்க. இப்பேற்பட்ட ஆளுங்களையும் இப்பேற்பட்ட ஒரு மனிதர்களவும் அடக்க ஒடுக்க அவங்கள இருக்கிற இடம் தெரியாமல் மறைக்க இதே மையை வச்சு அவங்கள எத்தனை விதமான துன்புறமா துன்பமான செய்யலாம். ஆனால் துன்பப்படுத்துறதுக்கு உண்டான வழியை சாதாரணமாக செய்து முடியுங்க. இந்த மையை வந்து இதில் வந்து வாங்கிட்டு வந்து என்ன பண்ணுங்க கேட்டிங்கனாக்கா, சண்டால மை ஒன்று ஒரு மெழுகு பொம்மை மெழுகு பொம்மை செய்து அந்த மெழுகு பொம்மையில் வந்து அவங்களுடைய பேரை எழுதுங்க, அவங்களுடைய அம்மா பேரை எழுதுங்க. ரெண்டு பேர் பேரையும் எழுதி இந்த மாதிரி தகட்டில் எழுதி அதை உருவத்தில் வச்சு புதைச்சிட்டு இந்த மையை மட்டும் கொஞ்சமாக போட்டு தடவுனா போதும். இந்த மை இந்த மை இதில் இருக்கிற மை இதில் வந்து கேட்டிங்கனாக்கா பிண்ட தைலம் இருக்கும், இதில் பார்த்தீங்கன்னா ஐங்கோல தைலம் இருக்கும், இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்கும். அந்த பொம்மையை என்ன பண்ணுங்க கேட்டிங்கனாக்கா இந்த மாதிரி ஒரு மண் பாத்திரத்தில் போடுங்க. மண் பா மண் மண் பா சட்டியில் போட்டு அதை சுத்தமாகவே க்ளீன் அதை உள்ளே போட்டுட்டு என்ன பண்ணுங்கள், அது கூட சேர்ந்து கொஞ்சோண்டு அடுப்பு கறி போடுங்க, கொஞ்சோண்டு கல் உப்பு போடுங்க, கொஞ்சோண்டு காஞ்ச மிளகா போடுங்க, கொஞ்சோண்டு என்ன பண்ணுன்னு கேட்டிங்கனாக்கா கற்பூரம் போடுங்க. கற்பூரத்தை போட்டு அதுக்கப்புறம் சாக்கடை மண் இருக்குது பார்த்தீங்களா, சாக்கடை மண்ணை எடுத்து அந்த சாக்கடை மண்ணில் வந்து அவங்க அதை வந்து அதில் போட்டுருங்க. அதில் போட்டுட்டு என்ன பண்ணுங்கள், நம்ம எருக்கங்குச்சி இருக்குது பார்த்தீங்களா, அந்த எருக்கங்குச்சி அதிலே போடுங்க. அதிலே போட்டுட்டு என்ன பண்ணுங்கள், கொஞ்சமாக எடுத்து கொஞ்சமாக அவங்களது துணியோ இல்லைன்னு கேட்டால் மண்ணோ இல்லை அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அவங்க வீட்டு வாசலுடைய மண்ணோ இல்லை அவங்க வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய மண், இந்த மண்ணெல்லாம் கொண்டு கண்டிப்பாக எடுத்துங்க. ஒரு முட்டை ஒன்று அதில் போடுங்க, ஒரு எலுமிச்சம்பழத்தை ஒன்று கையில் எடுத்துங்க. எடுத்துன்னு போயிட்டு என்ன பண்ணுங்க கேட்டிங்கனாக்கா, முள்ளு செடி, எந்த முள்ளு செடி இருந்தாலும் பரவாயில்ல, அந்த முள்ளு செடி கீழே வச்சு இது என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கனாக்கா கற்பூரத்தை கொஞ்சம் நிறையா போட்டு இந்த மாதிரி வந்து ஒரு மண் சட்டி இருக்குது இல்லையா, அந்த மண் சட்டியில் வந்து கலசம் மாதிரி கட்டியை கொண்டு போயிட்டு அதை கொளுத்துங்க. கொளுத்தி முடிச்சுட்டு அந்த சாம்பலோடு எடுத்துகிட்டு வாங்க. அந்த சாம்பலோடு எடுத்துகிட்டு வந்து அவங்க வீட்டு வாசலில் தெளிக்கலாம். இது ஒரு வகை. இந்த மையம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மையை உங்கள் கையில் வந்து எந்த காரணத்துக்கும் இந்த மையை கையில் தொடக்கூடாது. கையில் தொடாமல் என்ன பண்ணாக்கா கையில் வந்து க்ளோஸ் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னு கேட்டிங்கனாக்கா கையில் வந்து ஏதாச்சும் வந்து உங்கள் கையில் படாத மாதிரி ஏதாச்சும் ஒரு பேப்பரை கூட சுற்றிக்கிங்க. சுற்றிக்கிட்டு கொண்டு போங்க. கொண்டு போயிட்டு இதை இதை கொண்டு போயிட்டு என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கனாக்கா அவங்க வீட்டுடைய வாசல் அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா முடிஞ்சால் அவங்க வீட்டுக்குள்ளே இந்த மையை கொண்டு போய் கொஞ்சம் ஒரு மூணு இடத்துல தடவணும். வாசலில் தடவினாலும் சரி, வீட்டுக்குள்ளே தடவினாலும் சரி, அதை தடவின நாள் முதல்ல இருந்து அவங்க உங்கள்கிட்ட எப்படி சண்டை போட்டாங்களோ, அவங்க உங்கள்கிட்ட எப்படி தகராறு பண்ணாங்களோ, உங்களை விட பலமான ஆளுங்க அவங்கள விட பலமான ஆளுங்கிட்ட போய் சண்டை போட்டுக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தர் இருக்கிறன்னு தெரியாமல் போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, கேஸு, வழக்கு, ஊரில் பஞ்சாயத்துன்னு பல பிரச்சனைகளில் மாட்டு இருக்கிற இடம் தெரியாமல் மறைஞ்சி ஊருக்குள்ளே பக்கத்து வீட்டில் யாராவது சண்டை போட்டாங்க கூட இவங்க ஓடி ஒளியிற அளவுக்கு சக்தி வாய்ந்த வேலை செய்யும் அந்த மை. ஏன்னு கேட்டால் சண்டால மைக்குன்னு அப்படி ஒரு சக்தி உண்டு. அந்த வேலையை செய்து கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இதை செய்ய மையை அரைக்கும் போது சனிக்கிழமை அரைக்கிற மாதிரி பாருங்கள். நல்லா வந்து சூரிய கிரகணம் சந்திர கிரகணத்தில் அரைக்கிற மாதிரி பாருங்கள். இல்லை சனிக்கிழமைக்கு ராகு காலம் யமகண்டத்தில் அரைங்க. இதை அரைச்சி வர்றவங்களுக்கு கரெக்டாக போட்டு கொடுத்து ஒரு பொம்மையை செய்து அந்த பொம்மைக்குள்ளே போட்டு அதை கொண்டு போயிட்டு எரிக்கிறதுக்கு உண்டான வழியை சொல்லுங்கள். இது எல்லாமே செய்து கொடுங்க.
கடுமையாக பாதிக்கப்பட்டவங்களுக்கு மட்டும் இதை செய்து கொடுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா யாருக்கும் யாரும் கெட்டவங்களும் இல்லை, யாருக்கும் யாரும் நல்லவங்களும் இல்லை. செய்யும்போது பார்த்து பத்திரமா செய்து கொடுங்க. நல்லதே செய்யுங்க, நல்லதே நடக்கட்டும். அடுத்த பதிவில் சந்திப்போம். இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம், சேனலை பார்க்குறீங்க, நிறைய பேர் பார்க்குறீங்க, மனசுக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எதுக்காக சொல்கிறேன்னாக்கா, பார்க்குறத விட ஒவ்வொரு வேலையும் செய்து கொடுக்குறதுக்கு முன்னாடியும் சரி, செய்கிறதுக்கு முன்னாடி சரி, உண்மையாக நடந்த விஷயங்களாகவும் நடக்கிற விஷயங்களாகவும் நடந்துக்கிட்டு இருக்கிற விஷயங்களாகவும் நாங்கள் செய்து இதை பல முறை வெற்றி ப வெற்றி கண்ட இந்த விஷயத்துங்களை உங்களுக்கு செய்து கொடுக்குறோம். ஒவ்வொரு முறையும் பார்க்கும்போது ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுறதுல உங்களுக்கு ஒன்றும் பெரிய சுமையாக இருக்க போகிறதில்ல. செய்து கொடுங்க. நல்லதே நடக்கட்டும், நல்லபடியாக நடக்கட்டும். நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் சீக்கிரமாக சந்திப்போம்.